சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பாருக்கு முட்டைக்கோஸை நல்லா நறுக்கி கழுவி அள்ளி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வத்தல் பொடி, வேக போட்டுக்கலாம். காய் வேகட்டும். கோவக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். கோவக்காய் பொரிக்கணும், பொரிக்க போகிறேன். கோவக்காய்க்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெறும் வத்தல் பொடி போட்டு தான் பொரிக்க போகிறேன். நல்லா அரை கிலோ கோவக்காய் இருக்குது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்தா. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கோவக்காய், கருவேப்பிலை, கோவக்காயை சேர்த்து கோவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கோவக்காய்க்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் நல்லா முக்கால் வேக்காடு நல்லா வதங்கின பிறகு தான் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். தண்ணியெலாம் தெளிக்க வேண்டாம். அதில் உள்ள ஈரத்திலே நல்லா வதங்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடைசியில் தான் நம்ம முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் வத்தல் பொடி சேர்க்கணும். இப்போ போடக்கூடாது. இப்போ போட்டால் கமறல் தான் இருக்கும். அது வேகாது. நல்லா வேகட்டும், வேக வைக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையானதெல்லாம் போடணும். அதனால சிம்மில் வச்சுட்டேன். இப்போ பொரியல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொரியல் நல்லா முக்கால் வேக்காடு நல்லாவே வெந்துட்டு இப்போ வத்தல் பொடி சேர்த்து கிண்டிடணும். ஏன்னா இன்னும் முருகலாக ஆகணும், நல்லா முருகலாக வேக விடணும். அதனால் இப்போ தான் இந்த ஸ்டேஜில் வத்தல் பொடி சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் தேங்காய் கிடையாது, அதனால் வத்தப்பொடி கொஞ்சம் நல்லாவே போட்டு வத்தப்பொடி உப்பும் கொஞ்சம் நல்லா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் இந்த கோவைக்காய் டேஸ்ட்டு. நல்லா முருகலாக வேக விடணும். அந்த எண்ணெயிலே அந்த எண்ணெயிலே நல்லா முருகலாக கிண்டி கிண்டி விட்டு நல்லா தீயை வந்து ரொம்ப கொஞ்சம் குறைச்சே வச்சு, ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு வச்சு அது கொஞ்சம் நல்லா முருகலாக வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். பருப்பு சேர்த்து குழம்புக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ புளி தேவையோ காரத்துக்கு தகுந்தபடி புளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி எவ்வளோ தேவையோ, நம்ம குழம்பு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்தால தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றணும். இது கிண்டிட்டு இப்போ தாளித்து ஊற்றணும். உப்பு காரம் புளிப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு தாளிசம் பண்ணி ஊற்றி குழம்ப கொதிக்க வைக்கணும். இதை இறக்கி வச்சிடும். குழம்புக்கு தாளிச்சு விட்டோம். கருவேப்பிலை தாளிச்சிட்டு குழம்பு தீயை கூட வச்சுட்டு குழம்ப கலக்கி விட்டு கொதிக்க விடுறாங்க. உப்பு தேவையான்னு பார்த்து சேர்த்துக்கணும். சொல்லிட்டேன், கொதிக்கணும் குழம்பு. இந்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இன்னும் பச்சை வாடை, தேங்காயில் உள்ள பச்சை வாசனைலாம் போட்டு மூடி கொஞ்சம் திறந்தாலும் அப்படி வச்சு கொதிக்கணும். இல்லைன்னா பொங்கி சிந்திடும். மூடி எடுத்துட்டு கோவைக்காய் எப்படி இருக்குன்னு இதெல்லாம் நல்ல முருகலாக ஆகிட்டு வருது. நல்ல முருகலாகுதுல, இன்னும் முருகலாக வேகணும். அதனால் இந்த எண்ணெயிலேயே கிண்டி கிண்டி விட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகணும். அப்போ தான் நல்லா முருகலாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு, நல்லா கொதித்து வற்ற ஆரம்பிச்சிட்டு மசாலா வாடெல்லாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்ப இறக்கிக்கலாம். இப்போ இந்த கோவைக்காய் வெந்துட்டான்னு இப்போ தான் கோவக்காய் நல்லா முருகலாக வெந்துக்கிட்டு இருக்கு ஸ்டேஜில். இப்போ மூடி போட வேண்டாம். மூடி போடாமல் ஒரு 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 5 நிமிஷம் கிண்டி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு இந்த காந்தல்லே கிண்டி விட்டு இறக்கலாம். கோவக்காயை திறந்து பார்க்கலாம். கோவக்காய் நல்லா முறு முறுன்னு நல்லா வெந்துட்டு, நல்லா வெந்துட்டு இவ்வளோ வெந்தால் போதும். இதுக்கப்புறம் வேண்டாம். இது இறக்கிடுவேன், ஆஃப் பண்ணி இறக்கிடுவேன். இப்போ அரைக்கீரை பொரியல் வைக்க போகிறேன். நல்லா நறுக்கி கழுவி அள்ளி வச்சுருக்கேன். இது வந்து பொரியல் வைக்கலாம். எண்ணெய் கீரைக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சரி. ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், இது வந்து பெரிய வெங்காயம் தான் நறுக்கிருக்கேன். சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் எது இருக்கோ அது போட்டுக்கலாம். அதே போல் மிளகா இருந்தால் பச்சை மிளகானாலும் போட்டுக்கலாம், மிளகா வத்தல்னாலும் கிள்ளி போட்டுக்கலாம். நமக்கு எது தேவையோ அது நம்ம போட்டுக்கலாம். கீரை அள்ளி கீரைக்கு கொஞ்சமாக உப்பு வந்து கொஞ்சமாக போதும். இந்த உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு வந்து கொஞ்சம் கூடிட்டா கூட உப்பு கச்சிரும், சாப்பிட முடியாது. ரொம்பவும் குறையாவே தான் போடணும். கீரை ஒரு நிமிஷத்தில் சுழன்றும், கொஞ்சமாக போயிடும். அதனால் உப்பு வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்க்கணும். தேவைன்னா கூட பிறகு சேர்த்துக்கலாம் பொடி உப்பு. கீரைக்கு வந்து உப்பே ஆகாது. இது அப்படியே வதங்கட்டும்.
இப்போ கீரை நல்லா வெந்துட்டு, அரைக்கீரை நல்லா வதங்கிட்டு, இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காயும் சீரகமும் சாம்பாருக்கு அரைச்சோம்னா அதே அந்த மசாலா தான் நாங்கள் போடுவோம் எப்போவுமே. அந்த மசாலாவில் தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பரபரன்னு திரிக்கையிலையும் எடுத்து வைக்கலாம். இது நான் கொஞ்சம் ஓரளவுக்கே அரைச்சிட்டேன், அது நல்லாயிருக்கும். உப்பு காணுமான்னு பார்த்து, காணாட்டா நம்ம பொடி உப்பு தூள் உப்பு இருந்தால் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரைக்கு ரொம்ப ஆகாது உப்பு, பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடு ஏறி நல்லா இந்த தேங்காயோட கொஞ்சம் வாசனை, பச்சை வாசனை கொஞ்சம் போன உடனே இறக்கிடலாம். இப்போ தேங்காய் பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.